குடியிருப்பு இல்லாமல், சுடுகாடு இல்லாமல் மிகவும் நெருக்கடியான சூழலில் வாழ்ந்து வருகிற நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுகளில் இருந்து மதுரை மாவட்ட ஆட்சித் தலைவரை சந்தித்து பல முறை மக்கள் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டும் புதைப்பதற்கு சுடுகாடு கேட்டும் கடந்த முப்பது ஆண்டுகளாக நாங்கள் தொடர்ந்து மனு கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மதுரை மாவட்ட நிர்வாகம் தலித் மக்களுடைய இந்த மனு மீது தற்போது இங்கு இருக்கக்கூடிய மரவப்பட்டி கிராமத்தில் மக்கள் மிகவும் வீடு இல்லாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது பெய்கிற மழை காலங்களில் வீடு இல்லாமல், வாசல் இல்லாமல், புதைப்பதற்கு சுடுகாடு இல்லாமல் மக்கள் தினந்தோறும் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே தமிழ் புலிகள் கட்சி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் குடியுரிமை குடியுரிமை சட்டத்தின்படி இங்கு இருக்கக்கூடிய வாழ்கிற மக்களுக்கு குடியிருப்பு கொடுப்பதற்கு அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இருக்கிறது. மக்களுடைய கோரிக்கையை ஒரு நிர்வாகத்துறை முப்பது ஆண்டு காலம் நிராகரிக்கிறது என்று சொன்னால் இது மாவட்ட ஆட்சியை நிர்வாகத்துறையின் சாதிவெறி போக்கை காட்டுகிறது. எனவே மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு இந்த மரவப்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவும் புதைப்பதற்கு இறந்தவர்களை புதைப்பதற்கு சுடுகாடும் உடனடியாக வழங்க வேண்டும். அந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே தமிழ் புலிகள் வலியுறுத்துகிறோம். கண்டிக்கின்றோம், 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 புலிகள் கண்டிக்கின்றோம். முப்பது ஆண்டு கோரிக்கையை அலட்சியம் செய்ய வழி இல்லை. ஆட்சியரே, குடியிருக்க வீடு இல்லை, புதைப்பதற்கு சுடுகாடு இல்லை. நாங்கள் முப்பது ஆண்டு காலம் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை கிடையாது. இது ராஜக்கால்பட்டி ஊராட்சி சார், மரவப்பட்டி கிராமம் சார், ஆடிப்பட்டி. புதை புதைக்கிறதுக்கே ரொம்ப இதுவாக இருக்கு. தொடர்ந்து முப்பது ஆண்டு காலமாக கொடுத்துருக்கோம் சார். சரி, இந்த நாலேஜ் தெரியும் தான். சரி, சாரை பார்ப்போம், கலெக்டரை பார்ப்போம்னு தெரியும். கிட்டத்தட்ட ஆயிரம்.
எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறீங்க சார்.
சரி சார், சரி, எல்லாமே இருக்கு சார், எல்லாமே இருக்கு.
அஞ்சு குடும்பம் இருக்கு சார்.
சரி சார், சரி சரிங்க சார், சரி சரிங்க சார். வகைப்பாடு வந்து சார், அங்கே அந்த பகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எல்லா நிலங்கள் தரிசு நிலங்கள் இருக்கு, புஞ்சை நிலங்கள் இருக்கு சார், எல்லா நிலங்கள் இருக்கு சார். இருந்துமே முப்பது ஆண்டு காலமாக நாங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம் அதிகாரிகள்ட்ட.
அந்த நேரத்தில் ஒரு பதினஞ்சு வீடு கொடுத்தாங்க சார்.
பதினஞ்சு அந்த நேரத்தில் கொடுத்தது தான் சார். இப்போ வீடு மக்கள் தொகை கூட கூட நெருக்கடி இல்லை, நெருக்கடி அதிகமாகி ஒன்றும் இல்லை, குடியிருப்பும் கொடுக்கல, சுடுகாடும் கொடுக்கல சார்.
இப்போ நூறு வீடு மாற்றிட்டாங்க.
சுடுகாடு ரோட்லாம் புதைச்சிக்கிட்டு இருக்கோம் சார், ரோட்லாம் புதைச்சிக்கிட்டு இருக்கோம்.
ரோட்டு ஓரத்திலே வச்சு போச்சு.
ஆமாம் ஆமாம், சரிங்க சார், சரி.